திங்களோடு பிறந்தவளும் தென்றலோடு நடந்தவளும் தென்பொதிகை விட்டெழுந்து சந்தனத்தின் புதுமனதில் தோய்ந்தவளும் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி சிந்தை இனித்திடச் சிறந்தவளும் எந்தன் நாவசைக்கும் நற்றமிழ் நங்காய் வாழி முத்தம் தந்து முகம் தழுவும் முத்தமிழ் மங்காய் வாழி. ஒழுக்கத்தை மேம்படுத்தும் சீரான கொள்கைகள், எழுச்சிக்கு ஏற்றமிகு விளையாட்டுக்கள், திறமைக்கு சவால் விடும் கலை விழாக்கள், சூழலை தாங்கும் போதனைகள் என கல்வி வழி மனிதம் வளர்க்கும் வரலாற்று சிறப்புமிக்க நமது தூய வளனார் கல்லூரி தமிழாய்வுத்துறை இந்த கல்வியாண்டில் நடத்துகிற வளனார் தமிழ் ஆய்வு மன்றத்தினுடைய முதலாம் நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கிற போற்றுதலுக்குரிய அன்பு பேராசிரியர் முனைவர் மரியதனவால் அவர்களே, மக்காள் அருந்தி வளர்மின் நுமக்கு மிக்கோரில்லா வீரமாய் பறந்து முது சுதந்திரத்தின் முத்திரையாகி இது பரிணமித்தும் இதயத்துள் உரைக அந்நியன் கைப்படா எண்ணீர் கற்புக்கு இழிவுறின் மார்பினின்று இதுவே சோரியாய் பொலிக நீர் பொன்றிடும் வளவும் என்று ஜீவகன் போர் முழக்கம் செய்த நெல்லை சீமை தூய வளனார் கல்லூரிக்கு தந்த நன்கொடை தமிழாய்வுத் துறையினுடைய ஆற்றல் மிகு தலைவர் முனைவர் பெஸ்கி அவர்களே, என்னுடைய ஆய்வு நெறியாளரும் தமிழாய்வுத் துறையினுடைய மூத்த பேராசிரியருமாகிய போற்றுதலுக்குரிய முனைவர் ஜோசப் சகாயராஜ் அவர்களே, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்கிற வள்ளுவனின் எழுத்தாணியின் கீறலுக்கு இலக்கணமாக திகழ்கிற வளனார் தமிழ் ஆய்வு மன்றத்தின் இந்த கல்வியாண்டு பொறுப்பாளர் முனைவர் நல்லமுத்து அவர்களே, அவர்களோடு தோள் நின்று இந்த ஆய்வு மன்றத்தை நடத்தி கொண்டிருக்கிற முனைவர் ஜான்சன் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கிற தமிழாய்வுத்துறையினுடைய பேராசிரிய பெருமக்களே, முனைவர் பட்ட ஆய்வாளர்களே, ஆய்வுரை, சமூக உரையாடல், திரைப்பட திறனாய்வு என என்னோடு இணைந்து இந்த ஆய்வு மன்றத்தின் ஆய்வு பங்களிப்பில் ஈடுபட்டிருக்கிற அன்புக்குரிய தோழர் தோழியரே, கூற்றுரன்று மேல்வரினும் கூடி எதிர்நிற்கும் ஆற்றலதுவே படை என்கிற வள்ளுவனின் எழுத்தாணியின் கீறலுக்கு இலக்கணமாக இந்த வளாகத்திலே நாளைய சமூகத்தை தாங்கவல்ல தூண்களாக தயாராகி கொண்டிருக்கிற மாணவ தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அத்துணை பேரையும் என் தலையால் வணங்குகிறேன், தமிழால் ஆராதிக்கிறேன்.
மேன்மைமிகு மேனாள் தலைமைச் செயலாளர் போற்றுதலுக்குரிய ஐயா இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள் எழுதியுள்ள என்ன பேசுவது எப்படி பேசுவது என்கிற ஒரு நூலை இந்த ஆய்வு மன்றத்தில் அறிமுகம் செய்து உரையாற்றுவதில் உண்மையிலேயே நான் பேர் உவகையும் பெருமிதமும் கொள்கிறேன். எண்ணூற்றி பதினாறு பக்கங்களில் தகவல் பரிமாற்ற வரலாறு, தகவல் தொடர்பில் சிறக்க, மேடையில் முழங்கு என்கிற மூன்று தொகுதிகளில் நூற்றி முப்பத்தி மூன்று அரிய தலைப்புகளில் கருத்துக்களை களஞ்சியமாக தொகுத்து தந்திருக்கிற மேன்மைமிகு இறையன்பு ஐயா அவர்கள் இருக்கிற திசை நோக்கி என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தாய்மொழியை கற்க மறுப்பவர்களுக்கு வெளிப்படுத்தாத அன்பும், கறக்காத பாலும், பரிமாறாத உறவும், பறிக்காத பழமும் வீணாகி விடுபவை. எனவே நாம் எதை பயன்படுத்துகிறோமோ அதை இன்னும் அதிகமாக பயன்படுத்தி பயன்படுத்தி இந்த சமூகத்தை வளமுள்ளதாக மாற்ற வேண்டும். அப்படி வளமுள்ளதாக மாற்றுவதற்கு நமக்கு இயற்கையிலேயே நம்மிடம் இருக்கக்கூடிய விரலும் குரலும் பயன்பட வேண்டும் என்று தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் இந்த சமூகத்தினுடைய நலனுக்காக செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெருமகன் எழுதியிருக்கிற நூல். முன்னுரையிலே போற்றுதலுக்குரிய ஐயா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிற ஒரு கருத்தை நான் அப்படியே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏனென்றால் இந்த சமூகம் என்பது, இன்று நாம் காணக்கூடிய இந்த தகவல் புரட்சியுக சமூகம் என்பது ஒரு மேலெழுந்த சமூகமாக நம்முடைய கண்களுக்கு தெரிகிறது. ஆனால் இந்த சமூகம் இன்றைய நிலையை அடைவதற்கு எத்தனை பரிமாற்றம் நடந்திருக்கிறது. அடிப்படை மனித ஊடகம் தொடங்கி நாட்டுப்புற ஊடகம் கடந்து தொலைத்தொடர்பு ஊடகம் கடந்து அதன் பிறகு வெகுமக்கள் ஊடகத்தை அடைந்து இன்று இருக்கக்கூடிய தகவல் யுக ஊடகங்கள் நம் இல்லத்தையும் உள்ளத்தையும் ஆக்கிரமித்திருக்கின்றன. நம்முடைய இல்லத்தையும் உள்ளத்தையும் ஏன் ஆக்கிரமித்திருக்கின்றன என்கிற சொல்லை நான் பயன்படுத்துகிறேன் என்று சொன்னால், அன்புக்குரிய நண்பர்களே, உலகத்தை இந்த தகவல் புரட்சி என்பது உலகத்தை எப்படி சுருக்கியதோ அப்படி நம் இதயத்தையும் சுருக்கிவிட்டது. நம் இதயத்தையும் சுருக்கிவிட்டதோ என்கிற ஒரு அச்சத்தோடும் ஒரு பதட்டத்தோடும் நாளைய சமூகத்தை தாங்கவல்ல இந்த தூண்களாகிய இளைஞர்கள் நீங்கள் இந்த சமூகத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் தன் வாழ்நாளிலே தான் சந்தித்த, தான் வாசித்த, தான் நேசித்த அத்துணை அனுபவங்களையும் எண்ணூற்றி பதினாறு பக்கங்களிலே தொகுத்து நமக்கு மரியாதைக்குரிய ஐயா அவர்கள் தந்திருக்கிறார்கள்.
எனவே அந்த முன்னுரையிலே அவர் சொல்லக்கூடிய கருத்து ஒட்டுமொத்த தொடர்பியல் வரலாற்றை மிகச் சுருக்கமாக சொல்லிவிடுகிறது. ஐயா இப்படி தொடங்குகிறார்கள். உரையாடலால் உயர்ந்தான். யார்? மனிதன். மனிதன் உரையாடலால் உயர்ந்தான். மரபுக்கூறில் நடந்த மாற்றமே அவன் மரபை மாற்றியது. மனிதன் பேசும் திறனால் மகத்தானவன் ஆனான். பேச்சு அவனை விலங்குகளிடமிருந்து வேறுபடுத்தியது. எழுத்து அவனை நாகரிகப்படுத்தியது. கடிதம் மனித இதயங்களை இணைத்தது. தந்தி பறந்து சென்று தகவல் சொன்னது. தொலைபேசி தூரங்களை இணைத்தது. தொலைக்காட்சி பொழுதில் தேன் தடவியது. இணையம் விரல் நொடியில் வித்தகங்கள் புரிந்தது. கைபேசி கணினி திரையில் கண்களில் பதிந்தது. தகவல் பரிமாற்றம் கண்டங்களை இணைத்தது. காவியங்களையும் ஓவியங்களையும் படைத்தது. கட்டடங்கள் கம்பீரமாய் உருவாகின. ஆம், பேசத் தெரியாதவர்கள், பேச அறியாதவர்கள் அறிவிருந்தும் மங்கினார்கள். பேச தெரிந்தவர்கள் மக்கள் மனதில் நிலை பெற்றார்கள். தெருமுனையில் முழங்கியவர்கள் மக்கள் மன்றம் சென்றார்கள். நாவன்மை படைத்தவர்கள் நாடறிந்த மனிதர்கள் ஆனார்கள். சொற்களை கைவாளாக பயன்படுத்தியவர்கள் படைத்தலைவர்கள் ஆனார்கள் என பேச்சு எப்படி ஆயுதமாக செயல்பட்டது என்பது வரையில் வரலாற்று ரீதியாக அத்துணை செய்திகளையும் மிகச் சுருக்கமாக முதலிலேயே தொடக்கத்திலேயே தொகுத்து தந்திருக்கிறார் மரியாதைக்குரிய ஐயா இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள். மனிதன் உடலால் ஆனவன். நண்பர்களே, மனிதன் உடலால் ஆனவன், மனதால் வாழ்பவன். உடலை இளமையாக வைத்துக் கொள்வது, மனதை வளமையாக வைத்துக் கொள்வது, இந்த புள்ளிகளுக்குள் தான் மனித வாழ்க்கை அங்கும் இங்கும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே தொடர்பு என்பது நம் உடலையும் மனதையும் இளமையாகவும் வளமையாகவும் வைத்துக் கொள்வதற்கான ஒரு தொடர்பாக இருக்க வேண்டும். அந்த உலகத்திலே பிறந்திருக்கக்கூடிய அத்தனை உயிரிகளும், இந்த உலகத்தில் வாழுகிற அத்தனை அஃறிணைகளும் அடுத்த உயிரியோடு தொடர்பு கொள்கின்றன. தன்னுடைய உணவுக்காக, பாதுகாப்புக்காக, இனப்பெருக்கத்திற்காக தொடர்பு கொள்கின்றன. நம்முடைய வீட்டிலே இருக்கக்கூடிய ஆடுகளும் ஆடு மாடுகளும் கோழிகளும், நம் வீட்டிலே இருக்கக்கூடிய உயிரினங்களை பாருங்கள். அந்த உயிரினங்கள் அத்துணையும் வாழ்க்கையை தொடங்குகின்றன. வீட்டிலே ஒரு கோழி குஞ்சு இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அந்த கோழி குஞ்சு, இந்த நம் வீட்டிலே இருக்கக்கூடிய கோழி குஞ்சு காலையில் நாம் திறந்து விட்ட விட்ட விட்டவுடன் அந்த இடத்தில் மேய வேண்டும், அந்த இடத்தில் இரை பொறுக்க வேண்டும், திரும்ப நாம் அழைக்கிற போது இங்கு வர வேண்டும், இந்த இடத்தில் கூடடைய வேண்டும் என்று நாம் ஒரு திட்டத்தை வைத்திருப்போம். ஒரு இரண்டு மூன்று முறை இதை போல நாம் சொல்லிக் கொடுத்தால் அந்த கோழி குஞ்சுகள் அதை போலவே செய்யும். இதை யோசித்து பாருங்கள். கொஞ்சம் ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு ஆண்டுகளுக்கு முன்னால் போனால் இந்த தாய்க்கோழிக்கு, இந்த இப்போ இருக்கக்கூடிய கோழி குஞ்சுகளின் தாய்க்கோழிக்கு இதைத்தான் நாம் சொல்லிக் கொடுத்திருப்போம். இன்னும் கொஞ்சம் அதற்கு பின்னால் போனால் அந்த கோழிகளுடைய மூதாதையர்களுக்கு நாம் இதைத்தான் சொல்லிக் கொடுத்திருப்போம். ஆக நாம் ஒவ்வொரு அந்த வீட்டிலே அந்த கோழிகளுடைய ஒவ்வொரு இனப்பெருக்கத்தின் போதும் புது கோழி குஞ்சுகள் வரும்போதும் இதைத்தான் நாம் சொல்லிக் கொடுப்போம். ஆனால் நான் எந்த இடத்தில் நின்றேன்? என்னுடைய மகன் என் குடும்பத்தில் எந்த இடத்தில் நிற்கிறான்? என் தந்தை நிறுத்திய இடத்திலிருந்து நான் என் வாழ்க்கையை தொடங்குகிறேன். என்னுடைய தோளில் அமர்ந்து கொண்டு என் மகன் வாழ்க்கையை தொடர்கிறான். இதைத்தான் சொல்லுகிறார்கள், அக்ரிணை வாழ்க்கையை தொடங்குகிறது, மனிதன் வாழ்க்கையை தொடர்கிறான் என்று. ஆக நாம் வாழ்க்கையை தொடர்வதற்கு நம் கைகளிலே இருக்கக்கூடிய ஆயுதம் தொடர்பு. அந்த தொடர்பை நாம் நம்முடைய மனித ஆற்றலை வெளிப்படுத்துவதற்காக, நம்முடைய மனித உணர்வை பலப்படுத்துவதற்காக, நம்முடைய சமூகத்தினுடைய உறவுகளை இன்னும் இன்னும் பலமாக்கி நாளைய சமூகத்தை ஒரு ஒரு வாழ் ஒரு யதார்த்தமான ஒரு அற்புதமான சமுதாயமாக கட்டமைப்பதற்காக நம்முடைய தொடர்பு பயன்படுகிறதா என்பதுதான் நமக்கு முன்னால் இருக்கிற வினா. ஆக அந்த வினாவை தன்னுடைய உள்ளத்திலே வாங்கி அந்த சமூக புரிதலை இந்த இளையோருக்குள்ளும் இந்த சமூகத்தினுடைய நண்பர்களுக்கும் பகிர வேண்டும் என்கிற அந்த ஒரு ஆற்றலோடு, அந்த ஒரு எண்ணத்தோடு ஒரு மைய இலையில் இந்த நூல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு சொல்லுகிற போது ஒரு இடத்தில் ஐயா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், நான் விலங்குகளிடம் பேசுகிறேன் என்பது பலருக்கு புரிவதில்லை, பரவாயில்லை, விலங்குகள் புரிந்து கொள்கின்றன. விலங்குகளுக்கு சில மொழிகள் தெரியும். எதையுமே மிக ஆதாரபூர்வமாக ஒவ்வொரு உயிரியையும் ஆய்வு செய்து இந்த நூலிலே தந்திருக்கிறார். ஒவ்வொரு தொடர்பும், தேனீக்களுடைய பறத்தல் என்பது ஒரு நடனம், பறவையின் பாடல் என்பது ஒரு தகவல் பரிமாற்றம், ஒரு மீனினுடைய ஓட்டம் என்பது இயற்கையின் வெளிப்பாடு, ஒரு பன்றியினுடைய பார்வை என்பது நுண்ணிய அறிவு, ஒரு ஒட்டகச்சிவிங்கியினுடைய ஓட்டம் என்பது தன் இனத்திற்கான தேடல். மானின் வால் நிமிர்ந்து அதில் இருக்கிற வெள்ளை புள்ளிகள் தெளிவாக தெரிய தொடங்கினால் அந்த இனத்தை சார்ந்த மற்ற மான்களுக்கு ஏதோ ஆபத்து வரு வருகிறது என்பதை வெளிப்படுத்துவதற்கான சமிக்கை என்று ஐயா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நான் பொதுவாக சொல்லிவிட்டேன். ஐயா அவர்கள் சொல்லுகிற போது தேனீக்களின் பறத்தல் என்பது ஒரு நடனம் என்றால் இதை இந்த ஆசிரியர் இந்த நூலிலே சொல்லியிருக்கிறார், இந்த அறிஞர் இந்த நூலில் இத்தனை குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி அவருடைய பரந்த வாசிப்பு இந்த நூலில் வெளிப்படுவ வெளிப்படுவதற்கான காரணம் என் மனதில் இருக்கக்கூடிய ஒரு உணர்வு, ஒரு நல்ல உரையை நீங்கள் பேச வேண்டும் என்று சொன்னால், அன்புக்குரிய தம்பிகளே தங்கைகளே, ஒரு நல்ல உரையை நீங்கள் பேச வேண்டும் என்று விரும்பினால் அந்த உரைக்கு முன்னால் நீங்கள் தயாரிக்க வேண்டும். ஒரு மிகச்சிறந்த உரையை நீங்கள் தயாரித்தால் தான் அந்த உரையை உங்களால் மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்க முடியும்.
அந்த கருத்தை உங்களால் பரவலாக்க முடியும். எனவே நீங்கள் வாசிப்பு பழக்கம் என்பது உங்கள் வாழ்நாளிலே அன்றாட செயலாக மாற வேண்டும் என்பதை இந்த நூலிலே ஐயா அவர்கள் தன்னுடைய அனுபவத்தால், தன்னுடைய செயல்பாட்டால், தன்னுடைய பதிவால், தன்னுடைய வெளிப்பாட்டால் பதிவு செய்திருக்கிறார்கள். ஒரு உரை என்பது எப்படி இருக்க வேண்டும், ஒரு உரையின் வடிவம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அது ஒரு வெள்ளி தட்டாகவும் அதன் உள்ளடக்கம் அறுசுவை உணவாகவும் இருக்க வேண்டும். ஒரு உரையில் இனிப்பு பாராட்டாகவும், சொந்த சிந்தனைகள் சோறு சோறாகவும், உவமைகள் உப்பாகவும், சம்பவங்கள் சாம்பாராகவும், அரிய கருத்துக்கள் ரசமாகவும், மேற்கோள்கள் மோராகவும், அனுபவங்கள் துவர்க்கும் துவையலாகவும், பழமொழிகள் பச்சடியாகவும், அறிவுரைகள் கசப்பு பொரியலைப் போலவும், அடுக்குமொழிகள் அப்பளம் போலவும், மாற்று கருத்துகள் ஊறுகாய் போலவும், முடிவுரை தாம்பூலம் போலவும் இருக்க வேண்டும். அப்போதுதான் அது செவிக்கு விருந்தாக அமையும். ஆக ஒவ்வொரு உரையையும் சொல்லுகிற போது, உரை என்றால் ஒட்டுமொத்தமாக நம்முடைய இந்த நூல் என்பதை நான் நூல் முழுவதுமாக விளக் விளக்குவதற்கு வாய்ப்பு அல்ல. ஒரு தொடர் சொற்பொழிவை நிகழ்த்தலாம். இங்கு இருக்கக்கூடிய பேராசிரியர்கள், ஆய்வு மாணவர்கள், மற்ற கல்லூரிகளில் இருக்கக்கூடிய பெரும்பெரும் பேச்சாளர்களை அழைத்து ஒரு நாள் சிறப்பு விருந்தினராக நம்முடைய ஐயா அவர்களையும் அழைத்து நாம் இந்த நிகழ்வை நடத்தினால்தான் இந்த நூலை குறித்து மக்களிடம் கொண்டு போய் பேசி கொண்டு போய் சேர்க்க முடியும். ஆனால் இப்போது நான் சொல்ல சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னவென்றால், இந்த நூல் இப்படி ஒரு நூல் இன்று நம்முடைய தமிழ் கூறும் நல்லுலகிற்கு ஒரு கருவூலமாக வந்திருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டால் போதுமானது. என்னிடம் ஒரு நூல் இருக்கிறது. நம்முடைய துறைத் தலைவர் எனக்கு ஒரு பிரதியை உடனே வாங்கி தாருங்கள் என்று சொன்னார்கள். நம்முடைய முனைவர் ஜோசப் சகாயராஜ் ஐயா அவர்கள் இன்னொரு பிரதி கேட்டார்கள். துறை நூலகத்திற்கு இரண்டு பிரதிகள், உடனடியாக நாங்கள் ஐந்து பிரதிகளை சொல்லியிருக்கிறோம். கல்லூரி நூலகத்திலும் நிச்சயமாக இந்த பிரதிகள் இருக்கும். ஏறக்குறைய உங்களை சுற்றி இந்த நூல்கள் பத்து இடத்தில் இருக்கின்றன, பத்து மேஜைகளில் இருக்கின்றன, நூலகங்களில் இருக்கின்றன. எடுத்து புரட்டுங்கள். இந்த நூலை கொஞ்சம் புரட்டி பாருங்கள். அறிவை விரிவு செய்யுங்கள். உங்களுடைய உங்களை நீங்களே அகண்டமாக்குங்கள். அறிவை விரிவு செய் அகண்டமார்க்கு விசால பார்வையால் விழுங்கு மக்களை என்கிறானே பாரதிதாசன். எனவே நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லோரும் தமிழ் மட்டுமல்ல, நாம் குறைந்தபட்சம் தமிழும் ஆங்கிலமும் தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். இரண்டு மொழிகள் தெரிந்தவன் இரண்டு மனிதர்களுக்கு சமம் என்று ஒரு பிரெஞ்சு பழமொழி குறிப்பிடுகிறது என்று ஐயா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். உண்மையிலே நான் நினைக்க நினைக்க என் கண்கள் அப்படியே விரிகின்றன. ஒவ்வொரு அறிஞருடைய வாழ்க்கை, இந்த உலகத்தை குலுக்கிய நூல்களை பற்றி ஐயா அவர்கள் பேசுகிற போது இந்த அந்த நூல் எத்தகைய மாற்றங்களை, இந்த உலகத்தின் மாற்றங்களை இந்த நூல் நூல் நினைத்திருக்கிறது, அடைந்திருக்கிறது. கலீலியோவினுடைய நூல், அல்லது சமூக ஒப்பந்தம் என்கிற ரூசோவின் நூல், அல்லது டார்வினின் உயிர்களின் தோற்றம் என்கிற நூல், சிக்மண்ட் ஃப்ராய்டினுடைய கனவுகளின் விளக்கம். ஒருவன் உறங்குகிறான், உறங்கி முடித்த பிறகு விழிக்கிற போது என்ன நடந்தது, ஏன் இரவு இதையெல்லாம் நினைவிலே வந்தது என்று குழம்பி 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 பைத்தியமானவர்கள், மனநலம் பிறந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். அப்படி போய்கொண்டிருக்கிற பொழுதுதான் நனவு மனம் ஓய்கிற போது நனவிலி மனம் பிறப்பதைத்தான் கனவு என்று ஃப்ராய்டியம் நமக்கு சொல்லிக் கொடுத்தது. அப்படி உயிர்களின் தோற்றம் தந்த டார்வின், உயிர்களின் தோற்றம் தந்த டார்வின், கனவுகளின் விளக்கம் தந்த சிக்மண்ட் ஃப்ராய்ட், மூலதனம் மூலதனம் என்கிற நூல் மார்க்ஸ். மார்க்ஸினுடைய வாழ்க்கையை பாருங்கள். ஒரு அமைதியான நூலகத்தில் அனைவரும் அமர்ந்து வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். திடீரென ஒரு மயங்கி சரிந்து கீழே விழுகிறார். ஓடி அவரை தூக்குகிறார்கள். அவருடைய முகத்திலே தண்ணீரை பீச்சி அடிக்கிறார்கள். என்ன உனக்கு உங்களுக்கு என்று கேட்கிறார்கள். ஒன்றுமல்ல, நான் சரியாக இருக்கிறேன் என்று சொல்லி தொடர்ந்து வாசிக்கிறார். யார் இவர் என்று கேட்கிற போது அவர் ஏதோ நூல் எழுதி கொண்டிருக்கிறாராம், அதற்காக சில குறிப்புகள் சேகரித்து கொண்டிருக்கிறார். அவருடைய பெயர் என்ன? மார்க்ஸ் என்கிறார்கள். அப்படி நேரம் பார்க்காமல், தன்னுடைய உடல் பார்க்காமல், தன்னுடைய சோர்வு பார்க்காமல், தன்னுடைய குடும்பம் பார்க்காமல், ஜென்னியை பார்க்காமல், குழந்தைகளை பார்க்காமல், நான் பிறக்கிற போது, என் குழந்தை பிறக்கிற போது தொட்டில் வாங்க காசு இல்லை, அந்த பிற என் பிறந்து என்னுடைய குழந்தை இறந்த போது கட்டில் வாங்க காசு இல்லை, அதை புதைப்பதற்கு என்று ஜென்னி சொல்கிறாரே, அப்படி அந்த குழந்தையோடு அழுதும் கூட அவர் அந்த அந்த விஷயங்களை உள்வாங்காமல் இந்த மாற்றம், இந்த மாற்றத்தை, சமூக மாற்றத்தை எப்படி நான் கொண்டு வருவது என்று நமக்கு தந்த காரல் மார்க்சினுடைய மூலதனம். இதை போன்ற நூல்கள் எல்லாம் உலகத்தினுடைய போக்கை தடமாற்றம் செய்திருக்கின்றன. இதை நீங்கள் வாசிக்க வேண்டும். கருப்பர்களும் வெள்ளையர்களும் சமமாக நாம் செல்ல வேண்டும் என்று மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியர் அங்கு முழக்கமிட்டாரே, I have a dream, நான் ஒரு கனவு காண்கிறேன் என்று முழக்கமிட்டாரே, அதை நாம் அறிந்திருக்க வேண்டும் நண்பர்களே. ஆக நாம் ஒரு தயாரிப்போடு ஒரு உரையை செய்தால்தான் அந்த உரை உண்மையிலேயே நமக்கு மிக மிக பலமுள்ள உரையாக அமையும் என்கிற கருத்தை ஐயா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். உண்மையிலேயே அந்த தகவல் தொழில்நுட்பத்தை குறித்த நுணுக்கமான வரலாறு, அந்த நுணுக்கமான வரலாறிலிருந்து தகவல் பரிமாற்றம் எப்படி வளர்ந்து வந்திருக்கிறது, எப்படி ஒரு ஒளி ஒளி எழுப்புதல் ஒளி குறிப்பாக மாறி அதன் பிறகு அது வந்து ஒரு பாறைகளிலே ஓவிய எழுத்தாக மாறி அப்புறம் எழுத்தாக பரிணமித்து நூல்களாகி அச்சு இயந்திரத்தினுடைய கண்டுபிடிப்பு என நூலினுடைய ஏறக்குறைய ஐம்பது அறுபது சதவீதம் இந்த தகவல் தொடர்பினுடைய அனைத்து நுணுக்கங்களையும் மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் எளிதாக புரியும் வகையில் இந்த நூலில் தந்திருக்கிறார். எனவே அதன் பிறகு அவர் அந்த எழுத்தினுடைய கதையெல்லாம் விரித்து, அதன் பிறகு அந்த அச்சுக்கூடத்தினுடைய அந்த போதனையெல்லாம் அச்சு அச்சுக்கூடத்தினுடைய அந்த பரிணாமத்தை எல்லாம் விரித்து அவர் உண்மையிலேயே மிக சிறப்பாக தந்திருக்கிறார். எனவே எழுதப்பட்டது என்பது, ஆவணப்படுத்துதல் என்பது எவ்வளவு முக்கியம். புத்தருடைய சீடர்கள் புத்தர் இறந்த பிறகு அவர்கள் எழுதி வைத்தார்கள். அதுதான் இன்று புத்தருடைய ஆன்மீக கருத்துக்களாக நம்மிடம் இருக்கின்றன. எனவே இப்படி வளர்ந்து வந்து நாம் ஒரு பேச்சாற்றலாக, ஒரு பேச்சாற்றல் மிக்க ஒரு மனிதராக, ஒரு இளைஞராக நீங்கள் உருவாகிற போது ஒரு மனிதருக்கு நீங்கள் மதிப்பளிப்பதற்கு உங்களுடைய பேச்சு பயன்பட வேண்டும். இது அடுத்த நிலை. ஒரு வாசிப்பு, அந்த வாசிப்பை நீங்கள் எதை எதை நோக்கிய வாசிப்பாக இருக்க வேண்டும், அந்த வாசிப்பை எப்படி நீங்கள் குறிப்பெடுக்க வேண்டும், எப்படி உரை தயாரிக்க வேண்டும், உரையிலே தொடக்கம் எப்படி இருக்க வேண்டும், அதனுடைய உச்சம் எப்படி இருக்க வேண்டும், அதனுடைய நிறைவு எப்படி இருக்க வேண்டும், நகைச்சுவை எந்த அளவுக்கு இருக்க வேண்டும், அந்த மேடை பேச்சினுடைய மூலங்கள் என்னென்ன இருக்கின்றன, மேடை பேச்சிலே தலைமை உரை எப்படி இருக்க வேண்டும், ஒரு மணவிழா உரை எப்படி இருக்க வேண்டும், ஒரு தொகுப்புரை எப்படி இருக்க வேண்டும், ஒரு பாராட்டு உரை எப்படி இருக்க வேண்டும், ஒரு நன்றியுரை எப்படி இருக்க வேண்டும், பேச்சு போட்டியிலே நீங்கள் பேசுகிற போது அந்த உரையெல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என ஒவ்வொரு உரைக்குமான விளக்கம். நீ எவ்வளவு அழகாக பேசுவனாக இருந்தாலும், ஐயா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், நீ எவ்வளவு அழகாக பேசுவனாக இருந்தாலும் உன்னுடைய அந்த தொகு நீ விழா தொகுப்புரை என்பது சட்டையை மீறிய பனியனாக வெளிப்பட்டு விடக்கூடாது என்று. பனியன் உள்ளதான் இருக்க வேண்டும். மிக சொல்லுகிற கருத்தை மிக ஆழமாக எடுத்து வைத்திருக்கிறார்கள். இந்த சமூகத்தினுடைய மூளை. எனவே இந்த சமூகத்தினுடைய மூளை என்பது இந்த சமூகத்தினுடைய மூளையை நாம் சரியாக உள்வாங்கிக் கொண்டு நம்முடைய கருத்தை பதிவு செய்ய வேண்டும். அப்போதுதான் நாம் சொல்ல வேண்டிய கருத்தை சமூகத்திற்கு எடுத்து சொல்ல முடியும். குறிப்பாக முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த பார்வையாளர்கள், அந்த பார்வையாளர்கள் நம்மை கவனிக்கிறார்களா, அந்த பார்வையாளர்கள் நாம் சொல்லுகிற கருத்தை உள்வாங்குகிறார்களா, இந்த பார்வையாளருக்கான கருத்துக்கள்லாம் நம்முடைய கருத்துக்களாக இருக்கின்றனவா, அவர்களுக்குள் உள்ளே செல்கிறதா, நாம் புகுத்துகிறோமா என்பதையெல்லாம் கணிக்கக்கூடிய ஆற்றலுடையவர்களாக பேச்சாளர்கள் இருக்க வேண்டும். பேச்சு என்பது எல்லாம் மேடையிலே பேசுவது அல்ல. ஒரு சமாதான பேச்சுவார்த்தையில் பேசுவதற்கும் தயாரிப்பு முக்கியம். பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனையுடைய மூலம் என்ன, இதுவரை என்ன நடந்திருக்கிறது, யார் யார் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள், அந்த பிரச்சனை எந்த அளவுக்கு சென்றிருக்கிறது, அதனுடைய வரலாறு என்ன என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அதை திட்டமிட்டு தயாரித்து தொடங்கி அலசி பேரம் பேசி உடன்படிக்கையை எய்ய வைத்தால் அது உண்மையிலேயே ஒரு சமாதான பேச்சுவார்த்தை. இப்படி ஒவ்வொரு பேச்சையும் மிக நுணுக்கமாக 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 திட்டமிட்டு நாம் ஐயா அவர்கள் இந்த நூலிலே கொடுத்திருக்கிறார்கள். மரியாதைக்குரிய இறையன்பு ஐயா அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு பொருளை விற்பனை செய்ய வேண்டும் என்றால் உனக்கு சாதுர்த்தியம் என்பதுதான் அந்த உரையிலே இருக்க வேண்டும். எனவே இப்படி நீங்கள் வளர்ந்து வரக்கூடிய இளைஞர்களாக மாற வேண்டும். எனவே தலைமை த தகவல் தொடர்பில் தலைமைத்துவம் என்பது மிக மிக அவசியம். நீங்கள் தலைமைத்துவம் பெற்றவர்களாக நீங்கள் உயர்ந்தால்தான் தகவல் தொடர்பில் ஒளிர முடியும் என்பதை எண்ணற்ற சான்றுகளோடு இந்த நூலிலே விளக்கி இருக்கிறார்கள்.
எனவே மேடை பேச்சின் மூலங்களை, நுட்பங்களை எல்லாம் நீங்கள் உள்வாங்கி நல்ல பேச்சாளர்களாக உருவாக வேண்டும். நல்ல பேச்சை தருவதற்கு நல்ல வாசிப்பாளர்களாக, குறிப்பெடுக்கும் தன்மை நிறைந்தவர்களாக உங்களுடைய பண்பு ஒளிர வேண்டும் என்பதை பதிவு செய்து இந்த சின்ன மணி நேரத்தில் இந்த கலை களஞ்சியத்தை பற்றி என்னால் ஒரு சிறு அறிமுகத்தை மட்டுமே தர முடிந்தது என்பதையும் பதிவு செய்து ஒரு கடலை ஒரு கொட்டாங்குச்சியில் எடுத்து தருகிற பணிதான் இன்று நிறைவேறியிருக்கிறது. இந்த கடலை அவரவர் விருப்பத்திற்கும் அவரவர் சுதந்திரத்திற்கும் ஏற்ப ரசிக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை இந்த அரங்கத்திலே நான் பதிவு செய்து விடைபெற விரும்புகிறேன். வழக்கமாகவே ஒரு கவிதை எப்படி இருக்க வேண்டும் என்றால் கவிதைக்கு இரண்டு நிலைப்பாடு இருக்கிறது. ஒன்று, எப்போதும் வரக்கூடியதாக கவிதை இருக்கக்கூடாது, அது எப்போதாவது வரக்கூடியதாகத்தான் கவிதை இருக்க வேண்டும் என்பார்கள். ஒரு இசை எப்படி இருக்க வேண்டும் என்றால் இசைக்கு இரண்டு நிலைப்பாடு இருக்கிறது என்பார்கள். ஒன்று, அது கண்களை ஈரப்படுத்த வேண்டும் அல்லது மனதை பாரப்படுத்த வேண்டும். ஒரு சிறுகதை எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டால் அந்த சிறுகதை அடடா என முடிய வேண்டும் அல்லது அச்சச்சோ என முடிய வேண்டும் என்று சொல்லுவார்கள். பேச்சு எப்படி இருக்க வேண்டும் என்றால் பேச்சு கருத்து பொழியக்கூடிய ஒரு உரையாக இருக்க வேண்டும் அல்லது சிரித்து மகிழும் சிந்தனை உடையதாக இருக்க வேண்டும். ஆக ஒவ்வொரு இலக்கியத்திற்கும் இப்படி இரண்டு நிலைப்பாடுகள் இருக்கின்றன. ஆனால் பேச்சு கலைக்கு மட்டும்தான் பேசுபவனுக்கு எப்படி இரண்டு நிலைப்பாடு இருக்கிறதோ அதை போல கேட்பவனுக்கும் இரண்டு நிலைப்பாடு இருக்கும். அதற்குள் முடித்து விட்டானே என்கிற தாக்கத்தை ஏற்படுத்துகிற பேச்சாக நம்முடைய பேச்சு அமைய வேண்டுமே ஒழிய எப்போது முடிப்பான் என்கிற ஏக்கத்தை உண்டாக்குகிற பேச்சாக இருக்கக்கூடாது. எனவே தாக்கத்தை உண்டாக்கக்கூடிய பேச்சாளர்களாக உங்கள் குரலால், அதற்கு தயாரிப்பாய் உங்கள் விரலால் எழுதுங்கள், வாசியுங்கள், தகவல்களை சேகரித்த கலை களஞ்சியமாக உலவுங்கள். அதற்கு மேன்மைமிகு நமது இறையன்பு ஐஏஎஸ் எழுதிய இந்த நூல் உங்களுக்கு துணை செய்யும் என்பதை பதிவு செய்து நீங்கள் தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.